நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன். வாசல் எண் 5 அப்படியே உள்ள வந்தீங்கன்னா ஸ்டால் எண் 399 யாழி பிரிண்ட் பப்ளிகேஷன். நம்ம தமிழ் இலக்கிய உலகத்தில் இந்திரன் அப்படின்னா தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அவரோட ஸ்டால் தான் இது. ஸோ இந்த வருஷம் என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம இந்திரன் சார்கிட்டே கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் உங்களை பார்த்து நீங்கள் எங்களை உற்சாகப்படுத்துறீங்க, சந்தோஷமா இருக்கு.
மகிழ்ச்சி சார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம் ம்
இந்த தடவை நீங்கள் என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் அப்படியே பார்த்துக்குவேன்.
ஆமாங்க.
நீங்கள் சொல்லுங்கள் சார், என்னென்ன இந்த தடவை புதுசாக கொண்டு வந்திருக்கீங்க?
இந்த தடவைங்க என்னுடைய பயண அனுபவங்களை வந்து வாசகர்களோடு பகிர்ந்து கொள்றதுக்காக இந்த புத்தகம் வந்து திசைகள் நான்கல்ல கலை இலக்கிய பயண கட்டுரைகள்னு ஒரு புத்தகத்தை கொண்டு வந்திருக்கேன். அந்த புக்கு என்னன்னாக்கா, நான் வந்து உலகம் ஃபுல்லாக சுற்றின போது பல கண்காணாத தீவுகளுக்கெல்லாம் கூட நான் போயிருக்கேன். அந்த தீவுனுடைய பேரே நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, கொதுலுப்.
ஆ
கொதுலுப்புன்னு ஒரு தீவு. அது எங்கே இருக்குன்னா கரீபியன் கடல்ல இருக்கு, கியூபா கீழே இருக்கு.
ஆ ஆ
அந்த தீவுக்கு போன போது எனக்கு பல ஆச்சரியங்கள் காத்து இருந்தது. எப்படின்னா, அந்த தீவு பிரான்ஸ் நாட்டிலே இல்லை, ஆனால் அது வந்து பிரான்சினுடைய ஒரு ஸ்டேட்டு.
ஓ
அங்கே வந்து 6 தலைமுறைகளுக்கு முன்னால் தமிழர்கள் போய் கரும்பு தோட்டத்தில் கூலி தொழிலாளிகளாக போயிருக்காங்க.
ஆ
அந்த கூலி தொழிலாளிகள் அந்த கரும்பு தோட்டத்தில் கூலி தொழிலாளியாக போனவன் பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான்.
அடடே அங்க ஆ
ஆமாம். அப்போ எனக்கு என்ன செய்தாங்க, நான் வந்து இருந்தபோது எனக்கு ஒரு ட்ராமா மாதிரி ஒரு போட்டு காமிச்சாங்க, ஒன்று நடத்தி காமிச்சாங்க.
ஆ
நான் ஒரு சிறப்பு விருந்தினர்னு.
ஆ ஆ
அந்த டான்ஸ்லாம் வந்து என்ன செய்தேன் பார்த்தா, நம்ம தெருக்கூத்து மாதிரி கொஞ்சம் காஸ்டியூம்லாம் இருந்தது. சரி, நான் வீடியோ எடுத்துன்னு வந்துட்டேன் ரூமுக்கு. ரூமுக்கு வந்துட்டு ரூமில் போர் அடிக்குதுன்னு போட்டு கேட்டாக்கா எல்லாம் பிரெஞ்சு பாட்டுங்க, ஒவ்வொரு வார்த்தையும் தமிழ் மாதிரி இருந்தது.
ம் ஆ
உடனே நான் என்ன செய்தேன், ஒரு ஒரு வார்த்தையாக எடுத்து ஒரு நோட்டில் எழுதி பார்த்தேன். எழுதி பார்த்தா அது வந்து ஒரு மதுரை வீரன் அந்தாதியினுடைய காப்பு செய்யுள்.
ஆ
உடனே திருப்பி அவங்களெல்லாம் வர வச்சு அவங்க கூட பேசினா, அவங்க 6 தலைமுறைக்கு முன்னால் அவங்க பாட்டி தாத்தாலாம் பாடின பாட்டுகளை கற்றுக்கிட்டு இவங்க பாடியிருக்காங்க.
ஆ ஆ அருமை அருமை அருமை.
தமிழ்நாட்டில் வழக்கொழிந்து போன ஒரு பாடல் கண்காணாத ஒரு தீவில், கொதுலுப் தீவில் இன்னும் உயிரோடு வாழ்கிறது.
பாடல் அது. ஓ, அந்த தகவல்லாம் இதுல இருக்கு.
அந்த தகவல்லாம் இந்த புத்தகத்தில் இருக்குங்க.
அருமை அருமை சார், அருமை சார்.
அடுத்த புக்குங்க இந்த சாக்ரடீஸ், பிளாட்டோவினுடைய சாக்ரடீஸ்.
ஆ ம்
இந்த பிளாட்டோவினுடைய சாக்ரடீஸ் வந்து ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தது. ஸோ கணபதி அவர்கள் மொழிபெயர்த்தது.
ம்
இதில் அவர் என்ன சொல்றாருன்னா, சாக்ரட்டிஸ்னுடைய இறுதி காலத்தில் அவர் கையில் விஷத்தை கொடுத்துட்டாங்க.
ஆ
அவர் விஷக்கோப்பையை வாங்கிக்கிட்டு அது உடம்புல பரவறதுக்காக அவர் அப்படியே நடக்கிறார்.
ஆ
நடக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் அவர் மேலே ஏறுது. அந்த நேரத்தில் அவர் தன்னுடைய சீடர்கள்கிட்ட அவர் வந்து விவாதம் பண்றார் வாழ்க்கையை பற்றி.
ம் ம்
அப்புறம் ஒரு ஸ்டைலில் நடக்க முடியாமல் படுத்துடுறார். அந்த விவாதம் பண்ண இது முழுக்க இந்த புத்தகத்தில் சாக்ரடீஸ். இது சாக்ரடீஸ் வந்து என்றைக்குமே இது எழுதி வச்சவர் இல்லை.
ஆ
ஆனால் பிளாட்டோன்னு இதில் இருக்கிறார் ஒருத்தர்.
ஆ
ஒரு இந்த அழறான் இல்லை இந்த கேரக்டர், இந்த படத்தில் இருக்கிற இந்த அழும் கேரக்டர், இந்த அழும் கேரக்டர் தான் இது எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கு.
ஆ அருமை அருமை. அதான்
அதனால அவருடைய அந்த இறுதி அந்த விஷம் குடித்த பிறகு அவர் நிகழ்த்திய விவாதங்கள் இதில் இருக்கு.
மகிழ்ச்சி. தல தோனி.
ஆமாங்க, தலை தோனி புக் வந்து எல்லாமே நன்றிய வெறும் கலை இலக்கியம் கவிதைன்னு சொல்லி இல்லாம இன்றைய விளையாட்டுத்தனமா கொஞ்சம் விளையாட்டுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்னு இந்த புத்தகத்துக்கு கொண்டு வந்தோம்.
அடுத்து ஆ
எங்களுக்கு அந்த தலை தோனி இவர் வந்து ஒரு கை அறிவழகன்றவர் வந்து பெங்களூர்ல இருக்கிற ஒரு HR personality executive அவர் எழுதியிருக்காரு.
ஆ
அதில் முக்கிய இந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிரிக்கெட்டை கார்பரேட் ஃபார்முலாஸ், கார்பரேட் மந்த்ராஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதுங்களை பயன்படுத்தி எப்படி கிரிக்கெட்டில் கேப்டன்ஷிப்பை அவர் சரி பண்ணாரு அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமான புத்தகம்.
ஆமா. ஆ
சொல்லப்போனால் இது ஒரு சுய வளர்ச்சி புத்தகம்.
<laughs> சரி, அருமை சார், அருமை, மகிழ்ச்சி.
இது வந்து இது ரொம்ப அபூர்வமான ஒரு புத்தகம் இந்த தடவை.
ஆ
இது வந்து பழைய காலத்தில் இருந்தது. இவர் வந்து நந்தலால் போஸ்ன்றவர் வந்து இந்திய ஓவியம்னு ஒன்று உருவாக்கினவர் இவர் தான்.
அருமை.
இந்தியாவுக்குன்னு தனியாக ஓவிய ஸ்டைல் இருக்கணும்னு சொன்னவர்.
ஆ
அவர் எழுதின புத்தகம் தமிழில் முதல் முறையாக வருது.
ஆ
ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெங்காலி மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் மொழிபெயர்த்தது. மொழிபெயர்த்தவர் யாருனாக்கா தாகூர் கூடிய வாழ்ந்த ஒரு நம்ம மதுரைக்கார ஓவியர் ஆ பெருமாள்.
ம் சரிங்க.
அவர் பெங்காலியிலிருந்து மொழிபெயர்த்தது. அந்த புத்தகத்தை நாங்கள்.
நீங்கள் இந்த தடவை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
மகிழ்ச்சி சார், ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை சந்திச்சதால மகிழ்ச்சி. நம்ம இந்திரன் சாரோட கவிதைகள், அவரோட பயண கட்டுரைகள்லாம் நிறைய இங்கே உள்ள இருக்கு. இந்த வருஷம் கொண்டு வந்ததை மட்டும் இப்போ காமிச்சிருக்கோம். இவர் உள்ள வந்தீங்கன்னா ஒரு பெரிய உலகம். எவ்வளோ வந்து பாருங்க, அவசியம் புத்தகங்களை வாங்கிட்டு போங்க. நம்ம ஐயா தோழர் எழில்முத்து அவர்கள் ஜெயகாந்தன் பற்றி 2 புத்தகங்களை இந்த தடவை கொண்டு வந்திருக்கிறாரு. அதுவுமே நம்ம யாழி இதுல கிடைக்குது. இந்த புத்தகத்தை பத்தி ஐயா நீங்க சொல்லுங்களேன் அதை பத்தி.
நான் ஜெயகாந்தனோடு 25 ஆண்டு காலம் பழகியவன். அவரோடு உதவியாளராக ஒரு 15 ஆண்டு காலம் வேலை செய்தேன். அவருடைய வாழ்க்கையை அவருடைய சுருக்கமாக மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு தர வேண்டும் என்று அவர் ஆரம்ப கால வாழ்க்கையிலிருந்து இறுதி வரை அவர் பயணித்த வாழ்க்கையை வந்து இங்கு பதிவு செய்துள்ளேன். ஜெயகாந்தன் எழுத்துவேந்தர் ஜெயகாந்தன் என்ற நூல் படம். இரண்டாவது, என் சிந்தையை கவர்ந்த சிறுகதைகள்னு சொல்லிட்டு ஜெயகாந்தன் நவசக்தி இதழில் எழுதுனது. அப்போ நான் அவரோட பணியாற்றும் போது சொன்னேன், உங்களுக்கு பிடித்த கதையில நான் சொல்லுங்க அப்படின்னேன். சொல்றது நயா எழுதியே தீத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதினாரு. அந்த புத்தகம் தான் என் சிந்தையை கவர்ந்த சிறுகதைகள்னு சொல்லிட்டு புதுமைப்பித்திலிருந்து புதுமைப்பித்தன், கல்கி, மௌனி, விந்தன், VRM Chettiar என 14 ஆளுமைகள், அக்கால சிறுகதை ஆளுமைகள் 14 பேரை நான் அவர் எழுத 14 பேரோட குறிப்புகளும் வாழ்க்கை குறிப்புகளும் அவர்கள் எழுதிய அவருக்கு பிடித்த சிறுகதைகளையும் இதில் பதிவு செய்திருக்கிறார். இது அவசியம். இந்த கதைகள் ஒரு கடந்த கால தலைமுறை எழுத்துக்களை நாம் படிக்க தக்க ஒரு அருமையான நூலாகும். அவரும் வாசிக்க நேசிக்க.
ஒரு எழுத்தாளுமை JK அப்படின்னா இலக்கிய உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். அவர்கிட்ட உதவியாளராக இருந்த ஐயா தோழர் எழில்முத்து அவர் பார்வையில் நம்ம ஜெயகாந்தன் ஐயா எப்படிங்கிறத சொன்னதான் இந்த புத்தகம். அவசியம் வாங்கி படிச்சிங்கன்னா தெரியும் இவரோட பார்வையில் JK ஐயா எப்படி அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அப்புறம் இது சொன்னார், ஜெயகாந்தனுக்கு பிடித்த சிறுகதைகள், அதாவது மற்ற எழுத்தாளர்கள் எழுதிய சிறுகதைகள் என்னென்ன அவருக்கு பிடிச்சது அப்படிங்கிறத ஐயா எழில்முத்து ஐயா தொகுத்திருக்கிறாரு. அவசியம் வாங்க. இந்த நம்ம யாழியில வந்து இந்த புத்தகங்கள் கிடைக்குது, வந்து வாங்கி படியுங்க.